ஸோ pregnancy டைமில் ஃபாலோ பண்ண வேண்டிய Top 5 tips அப்படின்னு நிறைய பேர் நிறைய சொன்னதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிற இந்த 5 டிப்ஸ் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு பாருங்கள். புதுசாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தம்ஸ் அப்பும் கொடுங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று, ஓகே, ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஈவினிங் சன்லைட் 1 hour கண்டிப்பாக சன்செட்டப்பை வாங்கணும். ஓகே, நெக்ஸ்ட் விஷயம் அப்படின்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் லிஸ்ட் டவுன் எழுதி வச்சுக்கணும். அதில் வந்து கண்டிப்பாக எது ஆரோக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத ப்ரியாரிட்டி கொடுத்து அதை ப்ரெக்னென்சி டைமில் ஃபாலோ பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப மிக மிக முக்கியம். அடுத்தது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்க அப்படின்னா பகல் பொழுதுல தூக்கம் வராமல் இருக்குதா அப்படின்னு பாருங்கள். பகல் பொழுதுல என்னால் ஓரளவுக்கு ஒரு 10% அளவுக்கு தான் சிரமமாக இருக்குது தூங்காமல் இருந்தால் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா எஸ், you are 100% நல்லாவே நேச்சுரலாகவே நீங்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கீங்க ப்ரெக்னன்சி டைமில் அப்படிங்கிறத நீங்களே உங்களுக்கு சின்ன செக்கப் எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? எந்த மாதத்துல இருந்தாலும் நோ இஷ்யூஸ், இதை ஃபாலோ பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, எனக்கு இரவு தூக்கம் கரெக்டாக இருக்குது, ஒரு 8 hours என்னால் தூங்க முடியுது அப்படின்னா, எனக்கு மந்த்லி ஒரு நாள் தான் ஏதோ ஒரு சில காரணத்தினால நைட்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, மற்றபடி நான் எல்லா நாளும் சரியாக நைட்டு தூக்கத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்னாலே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ அதையும் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கியமானது, எந்த விதமான என்னைய டவுன் ஆக்குற விஷயங்களை நான் அவாய்ட் பண்ணுறேன், எனக்கு ப்ரெக்னன்சி டைமில் என்னை அன்ஹாப்பியாக வச்சுக்கிற திங்ஸ் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட் உங்களுக்கு வந்துருச்சு. ஹாப்பியாக வச்சுக்கிற திங்ஸ் மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், அந்த மனிதர்கள்கிட்ட தான் பேசுகிறேன், அந்த மாதிரி ஆட்கள் கூட தான் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். என்னை சுற்றி யாருமே வந்து இந்த ப்ரெக்னன்சி ஸ்டோரியெல்லாம் இந்த ரொம்ப பூதாகரமாக செகண்ட் பர்த் மாதிரி இருக்கும், அப்படி இருக்கும், இப்படி இருக்கும்னு சொல்கிறதெல்லாம் நான் கேட்க விரும்பலை. I want to enjoy my story as a very successful pregnancy labour story அப்படின்னு நீங்கள் மைண்டில் நினைக்கிறீங்க அப்படின்னாலே you are so lucky. கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ஜேர்னியை ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக செம சூப்பராக சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் எண்டு பண்ண போகிறீங்க. அழகாக சூப்பராக சிரமமே இல்லாமல் பிரசவம், அதுவும் சுகப்பிரசவம் ஆக போகுது அப்படின்னு தான் அர்த்தம். Thank you.